இன்றைய அலசலில் பெண்கள் பல மட்டத்தில், பல குடும்பங்களில், பல தரப்பட்ட நிறங்களில் இருக்கின்றார்கள். ஆகையினால் பெண்களாக இருக்கும் நீங்கள் இந்த பதிவினை கேட்பதற்காக ஆர்ஜே பானுஜன். உயர் மதிப்புள்ள பெண்ணாக திகழ தேவைப்படும் 12 குணங்களை இந்த அணையொளி ஆலோசிக்கின்றது. தன்னம்பிக்கை. ஒரு பெண் தன்னையும் தன்னுடைய திறமைகளையும் நம்ப வேண்டும். அப்போதுதான் பிறரும் அவரையும் திறமைகளையும் மதிப்பார்கள். சுய அன்பு என்பது பெண்கள் தன்னுடைய குடும்பத்தினரையும் பிள்ளைகளையும் நேசிக்கும் அளவு தன்னையும் கட்டாயம் நேசிக்க வேண்டும். தன் மீது மிகுந்த இரக்கம் கருணை செலுத்தி மரியாதையுடன் நடத்த வேண்டும். அப்போதுதான் நேர்மறையான நபர்களையும் அனுபவங்களையும் தங்கள் வாழ்க்கையில் ஈர்க்கும் சக்தி தேவையானவர்களை பெற்றவர்களாக இருப்பார்கள். அடுத்ததாக சொல்லப்போனால் எல்லைகளை அமைத்தல் வேண்டும். பிறர் மீது தனக்கான எல்லைகளை அறிந்து கொள்வது மட்டுமல்லாமல் தன்னுடைய எல்லைகளையும் அமைத்துக் கொள்வது மிகவும் முக்கியம். தன்னை மதிக்காத அல்லது ஒத்துப்போகாத அசௌகரியங்களை ஏற்படுத்தும் நபர்களையும் விஷயங்களையும் வேண்டாம் என்று தைரியமாக கூறுதல் வேண்டும். நான்காவதாக நாங்கள் பார்க்கின்ற ஒரு விஷயம் சுதந்திரமாக செயல்படுவது. சுதந்திரம் கட்டுப்பாடு என்பதை தவிர்த்து சுதந்திரமாக இருப்பது என்றால் தன் சொந்த காலில் நிற்பது, மேலும் தன்னுடைய மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் மற்றவர்கள் சார்ந்திருக்காமல் தானே அதை உருவாக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது தன்னிறைவையும் மன வலிமையும் உண்டாக்கும் என்று பல புத்தகங்களில் படித்திருக்கலாம். ஐந்தாவது, நேர்மறை எண்ணம். ஒரு பெண்ணுக்கு நேர்மறை எண்ணம் மிகவும் அவசியம். தன்னுடைய வாழ்க்கையில் என்னவெல்லாம் இல்லை அல்லது தன்னுடைய தோற்றத்தில் என்னவெல்லாம் மைனஸ் பாயிண்டாக இருக்கின்றனோ என்பதை கவனம் செலுத்துவதற்கு பதிலாக தனது அல்லது தனக்குள்ளே கிடைத்துள்ள நல்ல விஷயங்களை தன்னுடைய தோற்றத்திலும் திறமையிலும் இருக்கும் ப்ளஸ் பாயிண்ட்களை கவனித்து செலுத்தி அவற்றுக்கு நன்றி உணர்வுடன் இருக்க பழகுதல் வேண்டும். ஆறாவது, உண்மை தன்மை. ஒரு பெண் தனக்குத்தானே உண்மையாக இருப்பது மிகவும் முக்கியம். பிறரை மகிழ்விக்க ஒருபோதும் முயலக்கூடாது. தனித்துவத்தை தழுவி உண்மையான சுயத்தில் எப்போதும் நிலைத்திருக்க வேண்டும். தன்னுடைய சுயமான குணத்தை பிரகாசிக்க செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் ஏழாவது பாயிண்ட் சுய அக்கறை உருவாகும். சுய அக்கறை என்னவென்றால் பெண்கள் தங்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் உணர்ச்சி ரீதியாகவும் நன்றாக கவனித்துக் கொள்வது மிகவும் அவசியமான அல்லது சத்தான உணவுகளை உண்டு உடற்பயிற்சி செய்து போதுமான உணவு கொடுத்து தங்களை மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்துக் கொள்ள வேண்டும்.
இலக்கு அமைதல் எட்டாவது. தனக்கான இலக்குகளை நிர்ணயித்து அவற்றை நோக்கி செயல்படுவது பெண்களுக்கு ஒரு நோக்கத்தையும் லட்சியத்தையும் அளிக்கின்றது. அந்த இலக்குகள் பெரியதாகவோ சிறியதாகவோ இருந்தாலும் அவற்றை அடைவது மட்டுமே குறிக்கோளாக இருக்க வேண்டும். அவை அவர்களின் நம்பிக்கையையும் சுயமரியாதையும் அதிகரிக்க வைக்கின்றது. ஒன்பதாவதாக நாங்கள் பார்க்க போவதற்கு முன்னால் உங்களுக்கு இவ்வாறான வீடியோ அல்லது என்னுடைய ஆடியோ பிடித்திருந்தால் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். எனவே ஒன்பதாவது தொடர்வோம். தகவல் தொடர்பு திறன். இன்றைய காலகட்டத்தில் தகவல் தொடர்பு திறனை பற்றி சொல்லவே தேவையில்லை. ஆகையால் பெண்களின் பதிவென்பதனால் வாழ்க்கையில் அனைத்து பகுதிகளிலும் பயனுள்ள தகவல் தொடர்பு இன்றியமையாதது. எனவே பெண்கள் தங்களை தெளிவாக உறுதியுடன் எல்லா இடங்களிலும் வெளிப்படுத்தி கருத்துக்களை தயக்கமாகவோ அச்சமோ இன்றி சொல்ல வேண்டும். பிறரின் உணர்வுகளுக்கும் மரியாதை கொடுத்தால் உறவுகளை வலுப்படுத்தவும் மோதல்களை தவிர்க்கவும் உதவும். பின்னடைவு. வாழ்க்கையில் சவால்கள் மற்றும் பின்னடைவுகள் ஏற்படலாம். தோல்விகளில் இருந்து கற்றுக்கொண்டு துன்பங்களில் இருந்து உறுதியான மனதுடன் எதிர்கொள்வது உயர் மதிப்புள்ள பெண்களின் குணமாகும். ஆகையால் தான் 11வதாக பச்சாபதம் மற்றும் இரக்கம். பிறரிடம் பச்சாதாபம் மற்றும் இரக்கம் காட்டுவது ஆழமான புரிதல் உள்ள தொடர்புகளை வளர்க்கிறது. உறவுகளை வளப்படுத்துகிறது மட்டுமல்ல, சுற்றியுள்ளவர்களை புரிந்து கொள்ளும் ஆதரிப்பும் இரு தரப்பினருக்கும் மனநிறைவை ஏற்படுத்தும். இறுதியாக பெண்கள், அதாவது நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் இதுவரையும், அதனாலே நீங்கள் உயர் மதிப்புள்ள பெண்ணாக திகழ ஒரு ஆசைப்படுகிறீர்கள் அல்லவா? அதனால் இறுதியாகவும் உங்கள் உணர்ச்சிகளை தொட்டு செல்வதற்காக நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் தொடர்ச்சியான வளர்ச்சி. ஒருபோதும் கற்றலையும் வளர்வதையும் நிறுத்தக்கூடாது. புதிய அனுபவங்களை தேடுவதும் புதிய திறன்களை பெறுவதும் அறிவை விரிவுபடுத்துவதன் மூலம் பெண்கள் தனிப்பட்ட மற்றும் தொழில்துறையில் முன்னேற்ற வளர்ச்சியை காணலாம். வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளையும் உங்களுடைய அறிமுகங்களும் தேவையில்லாமல் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நாடலாம். ஆகையினால் பெண்களை பற்றி அழகான ஒரு அனுபவத்தை உங்களுக்குடன் பகிர்ந்திருக்கின்றேன் என்று நம்புகின்றேன். இதை போன்று பல காணொலிகளை என்னுடைய முகத்தளத்திலும் யூடியூப் தளத்திலேயும் பார்வையிடலாம். உங்கள் பானுஜன், வாய்ஸ் ஆர்ஜே பானுஜன். மீண்டும் ஒரு அடுத்த காணொலியில் சந்திப்போம்.